அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினைந்து நானூற்றி அறுபத்தி எட்டு. மணமகன் பெயர் எம் முகமது ரிஸ்வான், அத்தா பெயர் முகமது இக்பால், அம்மா பெயர் எம் ராபியா பேகம், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளமோ, வேலை கண்ணாடி கடை, வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் பாண்டிச்சேரி, சொத்து விவரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபது டு இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து நானூற்றி எழுபத்தி மூணு. மணமகன் பெயர் கே ஷேக் முஸ்தபா, அத்தா பெயர் கவுஸ், அம்மா பெயர் சன்மா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர், வேலை ஐடி கம்பெனி டிசைனர், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. மணமகன் பெயர் ஐ நசீர், அத்தா பெயர் இஸ்மாயில், அம்மா பெயர் ஐ ஷகிலா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், வேலை மெக்கானிக், சம்பளம் எழுபதாயிரம், இருப்பிடம் சேலம், எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறு வயதிற்குள் ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து ஐநூற்றி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் ஏ அப்துல் மலிக், அத்தா பெயர் அப்துல் சமத், அம்மா பெயர் ஏ நசீமா பேகம், வயது முப்பது, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சம்பளம் எண்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து ஐநூற்றி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் ஜே சாகுல் ஹமீத், அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன், அம்மா பெயர் ஜே மெஹர் ஜான், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஏ எம்ஏ, வேலை ஐடி கம்பெனி, சம்பளம் முப்பத்தைந்தாயிரம், இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு இருபது டு இருபத்தி மூணு வயதிற்குள் டென்த் அல்லது டுவெல்த் ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினேழு தொள்ளாயிரத்தி இருபது. மணமகள் பெயர் ஏ சமீனா, அத்தா பெயர் அமீர்கான், அம்மா பெயர் ஏ சஹீதா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஜே ஹக்ரா யாஸ்மின், அத்தா பெயர் ஜாபர் அலி, அம்மா பெயர் ஜே ஆஷா, வயது இருபத்தி மூணு, படிப்பு பிஎஸ்சி ஐடி எம்எஸ்சி ஐடி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு ஜீரோ எழுவத்தி ஆறு. மணமகள் பெயர் எம் மெஹராஜ் பாத்திமா, அத்தா பெயர் முன்வர் ஷெரீப், அம்மா பெயர் எம் சைபுன் நிஷா, வயது இருபத்தி மூணு, படிப்பு டுவெல்த் டிப்ளமோ, இருப்பிடம் அரக்கோணம். எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பதினெட்டு ஜீரோ எண்பத்தி எட்டு. மணமகள் பெயர் எம் நஜியா தஸ்லிம், அத்தா பெயர் முனீர், அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பிசிஏ எம்சிஏ, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு ஜீரோ எண்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஏ ரேஷ்மா பர்வீன், அத்தா பெயர் அப்துல் நசீர், அம்மா பெயர் செஹனாஸ் பேகம், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், வேலை டீச்சர், சம்பளம் ஆறாயிரம், இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினைந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மணமகன் பெயர் எம் அனீஸ் ரஹ்மான், அத்தா பெயர் மகாஜன், அம்மா பெயர் எம் கமர் நிஷா பேகம், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ், வேலை ஐடி சப்போர்ட் இன்ஜினியர், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு டு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. மணமகன் பெயர் எஸ் முஷார் பாஷா, அத்தா பெயர் சிக்கந்தர் பாஷா, அம்மா பெயர் எஸ் வாஹிதா பேகம், வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு பிசிஏ எம்பிஏ, வேலை ஹாஸ்பிட்டல் அசிஸ்டன்ட் மேனேஜர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு டு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு ஜீரோ நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் என் நூர் முகமது, அத்தா பெயர் நசீர் அகமது, அம்மா பெயர் என் கவுஸ் நிஷா, வயது முப்பத்தி மூணு, படிப்பு டிப்ளமோ ஐடிஐ, வேலை பிரைவேட் புரோகிராமிங், வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு.
எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூற்றி எட்டு. மணமகன் பெயர் பி ஹசேன், அத்தா பெயர் பாஷா, அம்மா பெயர் பி முக்தியார். வயது முப்பத்தி நாலு, படிப்பு டென்த், வேலை டிரைவர், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் கடலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஏழு வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல மறுமணம் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு. மணமகன் பெயர் ஏ நயாஸ் அகமது, அத்தா பெயர் அகமது பாஷா, அம்மா பெயர் ஏ மஸ்தானா. வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை நியூ குரோ ஆஃபீஸ், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து. மணமகள் பெயர் ஏ ஷர்மிளா, அத்தா பெயர் அபுனு, அம்மா பெயர் ஏ தாஜ். வயது முப்பது, படிப்பு டென்த் அண்ட் ஆலிமா, இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள், படிப்பு தேவையில்லை, நல்ல மறுமணம் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் எஸ் சாந்தினி, அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் எஸ் நூர்ஜஹான். வயது முப்பத்தி நாலு, படிப்பு டிப்ளமோ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மறுமணம் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு எழுநூத்தி அறுபத்தி எட்டு. மணமகள் பெயர் எம் அனீஸ் பாத்திமா, அத்தா பெயர் முகமது ஜலாவுதீன், அம்மா பெயர் எம் முனவர் சுல்தானா. வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிகாம் சிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்கு ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு எட்நூத்தி எழுவத்தி ஆறு. மணமகள் பெயர் எஸ் சுரையா, அத்தா பெயர் சாதிக் பாஷா, அம்மா பெயர் எஸ் பதர் நிஷா சுல்தானா. வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு எம்எஸ்சி பிசிக்ஸ் டிப்ளமோ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மறுமணம் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் எஸ் பல்கீஸ் பிவி, அத்தா பெயர் ஏ ஷாஜஹான், அம்மா பெயர் ஜைதுன் பேகம். வயது முப்பத்தி ஆறு, படிப்பு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மறுமணம் மணமகனை எதிர்பார்க்கிறார்.